இதை புளிக்குழம்புன்னு சொல்லலாம், வத்த குழம்புன்னு சொல்லலாம். வத்த குழம்பு அப்படிங்கிறது வந்து இதை சுண்டைக்காயை நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் பண்ணுறது வத்த குழம்பு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற சுண்டைக்காயை நல்லா கல் வச்சு இடிச்சிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறோம். இது கசப்பு சுவையே இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் வயிறு வலிலாம் அடிக்கடி வருது இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமையும் இருக்கும். சுகர் பேஷண்ட்டும் இந்த சுண்டைக்காய் குழம்பெல்லாம் நல்லா சாப்பிட்லாம். வாங்க இதை ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த மாதிரி சுண்டைக்காயை எடுத்துக்குவோம். எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இடிக்கல்லில் போட்டு இடிச்சுக்கலாம். கொஞ்சம் இடிச்சிட்டு நம்ம வந்து இதை தண்ணியில் போட்டு கழுவிடலாம். அப்படி கழுவும் போது என்னாகும், இதில் இருக்க கசப்பு சுவை போயிடும். நீங்கள் வந்து இல்லை எனக்கு வந்து நம்ம இடிச்சிட்டு கழுவுறது எனக்கு இஷ்டம் இல்லைம்மா அப்படின்னா முன்னாடியே கழுவிட்டு நீங்கள் இடிச்சிட்டு அப்படியே தாளிக்கிறதுக்கு போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே இடித்து வச்சுக்கலாம். தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். வாங்க இப்போ எப்படி குழம்பு செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்க, இந்த புளிக்குழம்பு வத்த குழம்பு செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுக்காக மிளகு வந்து முழுசாக போடுறேன் அப்படின்னா, மிளகு முழுசாக போடும்போது ஃப்ளேவர் மட்டும் இறங்கிக்கும், பார்க்கவும் குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு பத்து மிளகு நான் சேர்க்குறேன். ஜீரகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், குருணை பெருங்காயம், இதையும் சேர்த்துடலாம். பாருங்க, இதில் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்க, ஒரு இருபத்தஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இப்போ வந்து வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கேன். எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி அரைச்சி போடும் போது இந்த கசப்பு சுவையும் கொஞ்சம் எடுத்துரும். பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும் இல்லையா, அப்போ இந்த குழம்புல இருக்க கசப்பு சுவையை எடுத்துரும். அதனால ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பேஸ்ட் மாதிரி அரைச்சி போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு, புளி, கசப்பு எல்லாமே இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து அந்த பெரிய வெங்காயமே பாருங்க கலர் கொஞ்சம் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ என்ன பண்ணலாம், இது எண்ணெய் நிறையா இருக்கு இல்லையா, இந்த நேரத்துலேயே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த புழிஞ்சிட்டு இந்த சுண்டைக்காய் எடுத்து இதில் போட்டுக்கலாம். மூணு தக்காளி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த குழம்பு வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு சிட்டிகை அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். பாருங்கள், டேபிள் ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்க்கலாம். இது மட்டுமே போதும். இதுலேயே நம்ம வந்து மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். பாருங்க, ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணியில் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கலாம்.
எல்லாம் நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும் குழம்பு. இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். எடுத்து பார்த்துடலாம். கொதி வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ தட்டை வச்சு மூடியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா இந்த மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து என்ன பண்ணுவோம், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு சுண்டைக்காய் பச்சைக்காய் கிடைச்சா பச்சைக்காய் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா காஞ்சது இருந்தாலும் காஞ்சதை போட்டு நீங்கள் வந்து வத்த குழம்பா செஞ்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டுமே ஒரே மெத்தட் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் வத்தல் செய்யும்போது மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை அதாவது கழுவிட்டு எண்ணெயில் போடுங்க. நல்லா உதறிட்டு எண்ணெயில் போடுங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப நாளாக நம்ம வந்து வத்தல் போட்டு அப்படியே வைப்போம் இல்லையா, அப்போ அதுக்குள்ளே தூசி எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் லேசாக ஒரு வாட்டி அலசிட்டு எடுத்து வச்சுட்டு தாளிக்கும் போது அப்புறம் எடுத்து போட்டு தாளிச்சுக்கோங்க. ஈரத்தோடு போட்டுறாதீங்க, மேலே தெரிச்சிடும். அதனால் நீங்கள் பச்சையாக போடுற மாதிரி இருந்தால் வெடிக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி வத்தல் வடகம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க. அப்படி இல்லையா ஒரே ஒரு முட்டை ஆம்லேட் இருந்தால் போதும், வேறு லெவலில் இருக்கும். அப்பளம் கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதையோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.